கோவையில் உள்ள தனியார் கல்லூரி மாணவர் விடுதியில் சீனியர் மாணவர் ஒருவரை ஜூனியர் மாணவர்கள் அறை ஒன்றில் அடைத்து வைத்து விடிய விடிய அடித்து சித்திரவதை செய்ததாக வெளியான வீடியோவால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. கோவை தனியார் இன்ஜினியரிங் கல்லூரியில் விடுதியில் ஜூனியர் சீனியர் மாணவர்கள் ஏராளமானவர்கள் தங்கி படித்து வருகின்றனர். இந்நிலையில் முதலாம் ஆண்டு இன்ஜினியரிங் படித்து வரும் ஜூனியர் மாணவரின் பணம் மற்றும் பொருட்களை சீனியர் மாணவர் ஒருவர் திருடியதாக புகார் கூறி அந்த சீனியர் மாணவரை விடுதியில் இருந்த ஜூனியர் மாணவர்கள் தாக்கியுள்ளனர். இதனால் இரு தரப்பினருக்கும் இடையே மோதல் ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. பின்னர் கல்லூரி நிர்வாகத்தினர் தலையிட்டு இரு தரப்பினரையும் சமாதானம் செய்துள்ளனர். ஆனால் கல்லூரியில் ராக்கிங் நடந்ததாகவும் இதனால்தான் மாணவர்கள் இடையே மோதல் மூண்டதாகவும் அதன் ஒரு பகுதியாகவே சீனியர் மாணவர் ஒருவரை ஜூனியர் மாணவர்கள் தாக்கியதாக தகவல் வெளியாகியது. இதனை கல்லூரி நிர்வாகம் மறுத்துள்ளது. கல்லூரியில் ராக்கிங் நடக்கவில்லை எனவும் முதலாம் ஆண்டு மாணவர் தங்கியிருந்த அறையில் பணம் எடுத்ததாக சந்தேகப்பட்டு சீனியர் மாணவர் தாக்கப்பட்டுள்ளார் எனவும் கல்லூரி நிர்வாகம் தரப்பில் தெரிவித்துள்ளனர். அடிதடியில் ஈடுபட்ட 13 ஜூனியர் மாணவர்களை கல்லூரி நிர்வாகம் சஸ்பெண்ட் செய்துள்ளதாகவும் கல்லூரி நிர்வாகம் தரப்பில் கூறியுள்ளனர்.
ஸ்டூடெண்ட் வந்து சில மாணவர்களால் ஒரு விஷயத்துக்காக தாக்கப்பட்டிருக்காரு. அது வந்து பணம் திருடு போனதா ஒரு சந்தேகத்தின் பேரில் அந்த ஸ்டூடெண்ட்டை மற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வந்து தாக்கியிருக்காங்க. அது வந்து மார்ச் 20ஆம் தேதி நள்ளிரவில் ஒரு 12 to 1 மணிக்குள்ள நடந்த நிகழ்ச்சி. மறுநாள் காலை 21 வெள்ளிக்கிழமை, மறுநாள் காலையிலே வெள்ளிக்கிழமை அந்த பர்டிகுலர் ஸ்டூடெண்ட்டை தொடர்ந்து தாக்குதல் நடத்தியிருக்காங்க. அப்புறமா தாக்கப்பட்ட மாணவர் சார்பாக அவருடைய பெற்றோர்களுக்கு வந்து தகவல் சென்றுள்ளது. பெற்றோர்கள் வந்து 22ஆம் தேதி காலையில், சனிக்கிழமை காலையில் விடுதிக்கு வந்து கல்லூரிக்கு வந்து இது சம்பந்தமான தகவலை கேட்டுட்டு பையனையும் அழைத்து கொண்டு சென்றுள்ளார்கள். இதில் வந்து 22ஆம் தேதி சாயந்தரம் ஒரு 5:30 to 6:30 college சார்பாக, மேனேஜ்மெண்ட் சார்பாக NIT கல்லூரி முதல்வர் chief warden, college principal cum chief warden அவர் ஒரு கமிட்டியை ஃபார்ம் பண்ணி, என்கொயரி கமிட்டி ஃபார்ம் பண்ணி 13 நபர்கள் அடையாளம் கண்டறியப்பட்டுள்ளார்கள். இந்த தாக்குதல் சம்பந்தமாக அவர்களுக்கு உடனடியாக சஸ்பென்ஷன் ஆர்டர் கொடுக்கப்பட்டுள்ளது. காவல்துறைக்கும் தகவல் தெரிவிக்கப்பட்டுவிட்டது. நாளை 24 மார்ச் சம்பந்தப்பட்ட 13 மாணவர்களும், சஸ்பெண்ட் செய்யப்பட்ட 13 மாணவர்களும் தங்களது பெற்றோர்களுடன் வந்து கல்லூரி நிர்வாகத்தின் மூலமாக நடத்தப்படுகின்ற விசாரணையை எதிர்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்பட்டுள்ளார்கள்.
இது தொடர்பாக மாணவர்களின் பெற்றோர் முன்னிலையில் கல்லூரி நிர்வாகம் நாளை, அதாவது 24ஆம் தேதி திங்களன்று விசாரணை நடத்த உள்ளதாகவும் கல்லூரி நிர்வாகத்தினர் தெரிவித்துள்ளனர். இதனிடையே சீனியர் மாணவரை ஜூனியர் மாணவர்கள் விடுதியில் வைத்து தாக்கும் வீடியோ சமூக வலைதளங்களில் அதிகம் பகிரப்பட்டு பரபரப்பை ஏற்படுத்தி வருகிறது.